யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியில் உள்ள பேக்கரி ஒன்றில் உணவு வாங்க வந்த கூலி தொழிலாளி ஒருவர் நிலத்தில் விழுந்து கிடந்த தங்க ஆபரணத்தை எடுத்து வெதுப்பகத்தில் வழங்கிய நிலையில் இளைஞர் குழு ஒன்று அவரை கட்டி வைத்து தாக்கி வீடியோ காணொளி பதிவு செய்துள்ளது. சம்பவம் தொடர்பில் பாதிக்கப்பட்ட நபர் கருத்து தெரிவிக்கையில், உரும்பிராய் பகுதியில் இருக்கக்கூடிய குறித்த பேக்கரிக்கு சென்ற நிலையில் தங்க நகை போன்ற ஆபரணம் கீழே விழுந்து கிடப்பதை அவதானித்தேன். அதனை அடுத்து அந்த வெதுப்பகத்தில் ஒப்படைத்ததுடன் அது தங்க ஆபரணமா என ஆராய்ந்து உரியவர்களிடம் ஒப்படையுங்கள் என்று கடந்த 24ஆம் தேதி வழங்கினேன். 2 நாட்கள் கடந்த நிலையில் குறித்த வீதியில் செல்லும் போது குறித்த வெதுப்பகத்திற்கு சென்று நான் வழங்கிய தங்க ஆபரணத்தை உரியவரிடம் ஒப்படைத்தீர்களா என்று கேட்டேன். அதற்கு அவர்கள் இன்னும் உரியவர்களிடம் ஒப்படைக்கவில்லை என்று கூறினர். மீண்டும் 2 நாட்கள் கழித்து குறித்த வெதுப்பகத்துக்கு சென்ற நிலையில் அந்த பொருளை உரியவர்களிடம் ஒப்படைத்தீர்களா என்று கேட்ட நிலையில் ஒப்படைக்கவில்லை என பதில் வழங்கினர். இந்த நிலையில் குறித்த பொருளை தாருங்கள், ஏதாவது சிறுவர் இல்லத்திற்கு அதனை வழங்கி வைப்போம் என்று கேட்டேன். இதன்போது குறித்த வெதுப்பகத்தில் நின்ற இருவர் என் கழுத்தை பிடித்து தாக்கினர். நான் சொல்வதை கேளுங்கள், ஏன் தாக்குகின்றீர்கள் என்று கத்தினேன். இதற்கு 5க்கும் மேற்பட்டவர்கள் என்னை தாக்கியதுடன் கம்பத்தில் கட்டி வைத்து தாறுமாறாக தாக்கினார்கள். வீதியால் சென்ற சிலர் என்னை தாக்குவதை அவதானித்த நிலையில் எனது நியாயத்தை கேட்டு என்னை மீட்டனர். முகத்திலும் உடலிலும் அடிகாயங்களுக்கு உள்ளாகிய நான் கோப்பாய் போலீசாருக்கு சம்பவம் தொடர்பில் தெரிவித்துவிட்டு வைத்தியசாலைக்கு ஆம்புலன்ஸ் வண்டியில் சென்றுவிட்டேன். வைத்தியசாலையிலிருந்து வீடு திரும்பிய பின் கோப்பாய் போலீஸ் நிலையம் சென்றேன். என்னை தாக்கியவர்களை போலீசார் கைது செய்யவில்லை. போலீஸ் நிலையம் வந்த சட்டத்தரணி ஒருவர் சமாதானமாக செல்லுங்கள் என்றார். எனக்கு நியாயம் வேண்டும், என்னை தாக்கியவர்களை கைது செய்ய வேண்டும், இல்லாவிட்டால் உயிர் மாய்ப்பேன் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். குறித்த பேக்கரிக்கு அருகில் இருந்த நகைகள் தொடர்பாக யாராவது நகைகளை துளைத்தவர்கள் குறித்த பேக்கரியின் தொலைபேசி இலக்கமான 077 54 22 368 என்கின்ற நம்பருக்கு அழைப்பு எடுத்து கதைத்து தமது தொலைந்த நகையின் அடையாளத்தை கூறி பெற்றுக்கொள்ளலாம் என்று கூறப்பட்டுள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.